கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 38வது வசனம். John chapter 4 verse 38. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இங்க ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாத அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். ஆனா மற்றவர்கள் பிரயாசப்பட்டாங்க, அவங்களுடைய பிரயாசத்தின் பலனை, ஒருத்தர் பிரயாசப்பட்டு விதைத்ததனுடைய பலனை நீங்க அறுக்கிறீங்க. இத சங்கீதம் 126வது வசனத்திலிருந்து நம்ம ஒரு சில காரியங்களை பார்ப்போம். அதாவது முதல்ல நான் இது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் விளக்கி சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டில் முதல்ல தீர்க்கதரிசிகள் ஆண்டவருக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று தேவன் வரப்போவதை, எப்படி உலக இரட்சகர் வரப்போகிறார் என்பதை குறித்து சொன்னாங்க. இதை போதிக்கிற போதகர்கள், டீச்சர்ஸ் என்ன பண்ணாங்க? தேவனுடைய நியாயப்பிரமாணங்களை மக்களுக்கு தெளிவாக போதித்து தேவனுடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு போதித்தார்கள். ஆசாரியர்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி தேவனோடு இசைந்து வாழ வேண்டும், தேவனை எப்படி ஆராதித்து வாழ வேண்டும் என்று தேவனுடைய வழிகளை அவர்களுக்கு போதித்தார்கள். அதற்கு பின்பாக புதிய ஏற்பாட்டில் வரும்போது யோவான் ஸ்நானகன் வரப்போகிற உலக இரட்சகருக்கு வழிகளை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த வழியை ஆயத்தம் பண்ணி அவர் பண்ணாரு. அதற்கு பின்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மத்தேயு 10வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்றது போல அவரே மக்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சு வழிகளை சொல்லி கொடுத்தார். இப்ப நிறைய பேர் ஆண்டவர் சொல்ற காரியங்களை கேட்டு நம்ம அதுல ஈடுபடாம போறதுக்கு காரணம் என்னன்னா ரெண்டு காரியம். ஒன்று நம்ம சோர்ந்து போயிடுறது. அந்த சோர்ந்து போறதுனால நம்ம சூழ்நிலைகளை பார்க்கிறோம், சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம். அதனால நம்ம அந்த ஆண்டவர் சொன்ன காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து நம்ம விதைக்கிறது இல்லை. சங்கீதம் 126:5-6 பாருங்க. கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமைக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். ரெண்டாவது, பிரசங்கியினுடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்கிறவன் அறுக்க மாட்டான். அப்போ இந்த நாட்கள்ல நீங்க இந்த காரியத்துல எப்படி இருக்கிறீங்க? நீங்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரட்டும், ஒருவேளை இதை பார்த்து காற்றை பார்த்துட்டு விதைக்காம, மேகத்தை பார்த்து அறுக்காம, இல்லை யாரோ ஒருத்தவங்க கண்ணீரோட விதைக்கட்டும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தீங்களா? இல்லை எப்படி?
அப்போ முதலாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன? நம்ம மற்றவர்களை பார்த்து நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. இல்லை மற்ற காரியங்களை குறித்து சோர்ந்து போய், சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போய்விடாமல் நாம் விதைக்கிறவராக இருந்தால் விதைக்க வேண்டும். பிரயாசப்பட்டு நம்ம அறுக்கிறவங்களா இருந்தால் அறுக்கிறவங்களா இருக்கணும். இரண்டாவதாக, எல்லா விதமான ஊழியங்களும் அவசியம். விதைக்கிற ஊழியம் எவ்வளவுக்கு எவ்வளவு அவசியமோ அதே போல அறுக்கிற ஊழியமும் அவசியம். ஒன்றை ஒன்று நாம் சார்ந்திருக்க வேண்டும். இதுல யாரு பெரியவங்க யாரு சின்னவங்கிறதே கிடையாது. இதை குறித்து சபை என்கிற சரீரத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 21-24 வரை உள்ள வசனங்களை சொல்லும்போது, கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயவங்களில் பலவீனமுள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணமில்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் லட்சணம் உள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. அப்ப என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒன்றோடு ஒன்றா இணைந்து நாம் செயல்பட வேண்டும் என்கிற காரியத்தை ரொம்ப தெளிவா ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அதே போல 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 15வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, எங்கள் அளவை கடந்து மற்றவருடைய வேலைகளுக்குட்பட்டு மேன்மை பாராட்ட மாட்டோம். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மேன்மை பாராட்டாம நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லக்கூடியவங்களா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உற்சாகப்படுத்தக்கூடியவங்களா வரும்போது விதைக்கிறவன் விதையையும் அறுக்கிறவன் அறுவடையும் செய்யக்கூடியதாய் நாம் எல்லோரும் ஒருமித்து தேவனுடைய ராஜ்யத்துல சந்தோஷமா எப்படி தேவனுக்கென்று ஆத்தும ஆதாயம் செய்ய முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் அதற்கென்று வாழுகிறவர்களாய் நாம் வாழ முடியும். அப்போ உங்களுடைய பங்கு என்ன? இந்த தேவனுடைய ராஜ்யத்துல நீங்க என்னவா அழைக்கப்பட்டிருக்கிறீங்க? ஒரு சிலர் நீங்க விதைக்கிறவங்களா அழைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு சிலர் நீங்க தண்ணி ஊற்றுகிறவங்களா கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஒரு சிலர் பராமரிக்கிறவங்களா கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு அதை பாதுகாக்கிற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு அதை அறுவடைக்கிற பொறுப்பை கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லாருமே அவசியம் என்பதை உணர்ந்து, எல்லா வகையான ஊழியங்களும் அவசியம் என்பதை உணர்ந்து நாம் அதற்கேற்றார் போல் வாழ தேவன் நமக்கு ஒரு தெளிவையும் தெளிந்த சிந்தையும் கொடுப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் அன்பு செலுத்தி எங்களுக்கு உம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் கல்வாரி சிலுவைக்கு ஒப்பு கொடுத்த உன்னத தெய்வமே, இதோ பரிசுத்த ஆவியை எங்களுக்குள் அனுப்பி அதன் மூலமாய் அப்பா பிதா என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் வல்லமையை கொடுத்த எங்கள் பிதாவே, இதோ எங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்பை சரிவர செய்து இதோ தேவனுடைய ராஜ்யத்தில் ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் ஒருவருக்கொருவர் நன்றியுள்ளவர்களாயும் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகிறவர்களாய் இருக்கக்கூடிய ஒரு தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.